வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, தமிழ்நாடு முழுவதும் ஒரு
புதுசாக ஒரு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கிராம ஊராட்சி செயலாளர் அப்படின்னு சொல்லக்கூடியது. நிறைய பேர் இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்றதுக்கு ரெடியா இருப்பீங்க. இந்த போஸ்டிங் அப்ளை பண்றது எப்படி அப்படின்னு சொல்லி தனியாக ஒரு வீடியோல நான் போடுறேன், சரிங்களா? அந்த போஸ்டிங்க்கு எப்படி அப்ளை பண்றது, பஞ்சாயத்து செக்ரட்டரின்னு சொல்லக்கூடிய ஒரு போஸ்டிங் தான். ஒரு கிராம பஞ்சாயத்து தலைவர் இருப்பாங்க. அந்த கிராம பஞ்சாயத்துல கவர்மெண்ட் எக்ஸிக்யூட்டிவா இருக்கக்கூடியதும் அந்த பஞ்சாயத்து செக்ரட்டரி, பஞ்சாயத்து கிளர்க்குன்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு டைரக்டா இன்டர்வியூ தான். இந்த டைரக்டா இன்டர்வியூக்கு போனதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் என்ன மாதிரியான கேள்விகள்லாம் கேட்பாங்க, அதுல எப்படி நீங்க ஆன்சர் பண்ணணும், அது கொஸ்டின்ஸ்லாம் கேட்கறதுக்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்கு, அதெல்லாம் நம்ம இந்த வீடியோல நம்ம பார்க்கணும். நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தீங்க இது சம்பந்தமா ஒரு வீடியோ போட சொல்லி, அதற்காக தான் அந்த வீடியோ நான் போடுறேன். சரியா? இல்ல ஃபர்ஸ்ட் டேரக்டா நீங்க இன்டர்வியூ போனதுக்கு எப்படி செலக்ட் பண்ணுவாங்க. இப்போ கவர்மெண்ட்ல ஒரு ஜிஓ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 10th நீங்க எவ்வளவு மார்க் எடுத்திருக்கீங்க, 12th எவ்வளவு மார்க் எடுத்திருக்கீங்க, அதெல்லாம் கரெக்டா பார்ப்பாங்க. கொரோனா பேட்ச்ல பாஸ் பண்ணிருக்கீங்களான்னு சொல்லி பார்ப்பாங்க.
ஏன்னா கொஞ்சம் ப்ரிஃபரன்ஸ் கொஞ்சம் கம்மியா இருக்கும். அதே மாதிரி நீங்க டிகிரி என்ன படிச்சிருக்கீங்க, ஆனா 10th தான் குவாலிஃபிகேஷன், 10th தான் குவாலிஃபிகேஷன். அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா ப்ரிஃபரன்ஸ்னா என்ன இருக்கு, இது ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்க்கு தகுந்தாப்புல வேற வேற இருக்கும். இப்போ ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு தகுந்தாப்புல ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்கும். தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு தகுந்தாப்புல ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்கும். மேலே இப்போ திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்கே என்ன குவாலிஃபிகேஷன் சொல்றாங்களோ அது வேரி ஆகும். அப்போ கரெக்டாக நீங்கள் என்ன பார்க்கணும்னு ஆல்ரெடி ஒரு வீடியோவில்
சொல்லியிருப்பேன். அந்தந்த டிஸ்ட்ரிக்ட்ல டிஎன்ஆர்டி வெப்சைட்ல நீங்க உள்ள போனீங்கன்னா அந்தந்த டிஸ்ட்ரிக்ட்ல எவ்வளவு வேக்கன்ஸ் இருக்கு, யார் யாருக்கு எவ்வளவு வேக்கன்ட் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது தனியாக ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. நான் உங்களுக்கு அப்ளிகேஷன்ஸ் அந்த இதில் நான் சொல்லியிருப்பேன். இப்போ நீங்க இன்டர்வியூ போகும்பொழுது என்னென்ன தெரிஞ்சுக்கிறணும், ஏன்னா டிசம்பர் 17ஆம் தேதிக்கு உங்களுக்கு போஸ்டிங் கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி கூட ஆர்டர் போட்டுட்டாங்க. இப்போ டேரெக்டாக இன்டர்வியூ போனீங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரியான கேள்விகள் கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் இதெல்லாம் எந்த சோர்ஸ்ல இருந்து எடுத்தது,
tnrd.tn.gov.in அதுல இருந்து தான் எடுத்தது. ஓகேவா? ரைட். இதில் நீங்க கொஸ்டின்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல first Tamil Nadu Panchayat Raj Act, Tamil Nadu Panchayat Raj Act 1994 அம்மையார் ஜெயலலிதா அவருடைய காலகட்டத்தில் இந்த சட்டம் நிறைவேற்றம் பண்ணியிருப்பாங்க. என்ன காரணத்துக்காகனா 73வது 74வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 73rd 74th Constitutional Amendment Act 1992 அது எப்போது நடைமுறைக்கு வரும்?
24th April 1993ல நடைமுறைக்கு வரும். அந்த 24th April 1993ல 243N article என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ள அந்தந்த மாநிலங்கள் அவர்களுக்கான பஞ்சாயத்து ராஜ் சட்டங்களை வழிவகுத்துக் கொள்ள வேண்டும். அப்படி இல்லாட்டினா அதற்கு முன்னாடி இருக்கக்கூடியது செல்லுபடி ஆகாது இந்த ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதை மையமா வச்சுதான் நம்ம தமிழ்நாடு பஞ்சாயத்து ராஜ் சட்டம் 1994ல வந்து.
இது கேள்வி கேட்கலாம். அடுத்து முதன் முதலாக இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநகராட்சி எது வந்தது? ஃபர்ஸ்ட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லக்கூடியது 1688 மெட்ராஸ் தான். 1688 மெட்ராஸ் தான். இதே நீங்க முதல் நகராட்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா வாலாஜாபேட்டை 1866. பாருங்க, 6 இருக்கிற இடத்துல அப்படியே 8 தூக்கி போட்டீங்கன்னா 1866 வந்து. Okay, father of local self government சொல்லக்கூடியது யாருன்னு கேட்பாங்க. உள்ளாட்சி அரசாங்கத்தின் தந்தை யாருன்னு சொல்லி கேட்பாங்க. ரிப்பன் பிரபு. இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்,
நிறைய புத்தகங்கள்ல படிச்சிருப்பீங்க. ஆனா நான் அடுத்து சொல்றது எந்த ஒரு புத்தகத்திலுமே இருக்காது. Father of local self government in modern India இப்படி கேட்டுட்டாங்கன்னா போச்சு. அப்ப கொஸ்டின்ஸ் வந்து ஒரு 10 பேருக்கு இந்த கொஸ்டின்ஸ் கேட்கறாங்கன்னா ஒரு 8 பேர் அந்த கொஸ்டின்ஸ் ஆன்சர் பண்ணாத பட்சத்துல, ஒரு 9 பேர் ஆன்சர் பண்ணாத பட்சத்துல நீங்க அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணிருக்கீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா மார்க்னா கொடுப்பாங்க கண்டிப்பா. நவீன இந்தியாவின் உள்ளாட்சி அரசாங்கத்தின் தந்தை யாருன்னா பல்வந்த் ராய் மேத்தா. 1957 3 டயர் சிஸ்டத்தை ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பாரு
பஞ்சாயத்து ராஜ் சிஸ்டத்துல. இப்ப தமிழ்நாடு பொறுத்தளவுல மொத்தம் எத்தனை கிராம பஞ்சாயத்துகள் இருக்குன்னா 12,525 இருக்கு. 12,525 கிராம பஞ்சாயத்துகள் இருக்கு. எத்தனை ஊராட்சி ஒன்றியங்கள், பஞ்சாயத்து யூனியன் சொல்லுவாங்க. பஞ்சாயத்து யூனியன் மொத்தம் 388 இருக்கு. மாவட்ட பஞ்சாயத்து மொத்தம் 37 இருக்கு. இதுல நிறைய பேருக்கு ஞாபகம் வச்சுக்கிறோங்க, சென்னை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாவட்ட பஞ்சாயத்து கிடையாது. நிறைய பேர் எங்க சென்னைக்கு வேகன்சி இல்லை, சென்னைக்கு வேகன்சி இல்லைன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. சென்னையில கிராம பஞ்சாயத்தே கிடையாது, சென்னைக்கு பஞ்சாயத்து செக்ரட்டரியே கிடையாது. அந்த கான்செப்டை பத்தி
தெரிஞ்சுக்கிறீங்க. நிறைய பேர் சென்னைக்கு அடுத்து வேகன்சி வரும் வேகன்சி வரும்னா நிறைய வீடியோஸ்லாம் நான் பார்த்தேன். நிறைய பேர் அப்படி போட்டிருக்காங்க, சென்னைக்கு கிராம பஞ்சாயத்தே கிடையாது, அப்புறம் எப்படி வேகன்சி ரிலீஸ் பண்ணுவாங்க? மாவட்ட பஞ்சாயத்து என்பது கண்டிப்பா ஒரு மாவட்டத்துக்கு வேணும் தான். இப்ப திருநெல்வேலியில இருந்து தென்காசி பிரிஞ்சிச்சு, அதே மாதிரி விழுப்புரத்துல இருந்து கள்ளக்குறிச்சி பிரிஞ்சிச்சு, வேலூர்ல இருந்து ராணிப்பேட்டை திருப்பத்தூர் பிரிஞ்சிச்சு. கண்டிப்பா இந்த மாவட்டத்துக்கு மாவட்ட பஞ்சாயத்து வேணும், கிராம பஞ்சாயத்து இருந்தாலும். அதனாலதான் 9 மாவட்டத்துக்கு மட்டும் தனியா பஞ்சாயத்து எலெக்ஷன் வச்சிருந்திருப்பாங்க. அப்ப சென்னையில வந்து கிராம
பஞ்சாயத்தே கிடையாது, சரியா? முழுவதும் நகராட்சி, அதே மாதிரி மாநகராட்சி அதுக்குள்ளேயே வந்துடும். அதனால அங்கே கிராம பஞ்சாயத்து மாவட்ட பஞ்சாயத்துங்கிறது அந்த கிடையாது. அடுத்தது கிராம மக்கள் தொகை தற்பொழுது எத்தனை இருக்குன்னா 4,04,83,475 இருக்கு. அதுல மொத்தம் ஸ்கெடியூல்டு காஸ்டை சேர்ந்தவங்க, பட்டியல் வகுப்பினர் ஸ்கெடியூல்டு காஸ்டை சேர்ந்தவங்க எத்தனை பேர் இருக்காங்க? ஏன்னா ரிசர்வேஷன் கொடுத்துருப்பாங்க. 99,69,785 பேர் வந்து ஸ்கெடியூல்டு காஸ்ட், நியர்லி ஒரு 1 கோடி பேர் இருக்காங்க.
ஓகே, அடுத்து நீங்க அந்த கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் ரிலேட்டடா கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 73rd constitutional amendment act எந்த வருஷம் நிறைவேற்றம் பண்ணாங்க அப்படின்னா 1992 நிறைவேற்றம் பண்ணியிருப்பாங்க. இந்த 1992ல 73rd constitutional amendment act கிராமப்புற பஞ்சாயத்துக்காக நிறைவேற்றம் செய்யப்பட்டது. இதுலதான் பார்ட் 9ல சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இது எப்போது நடைமுறைக்கு வந்திருக்குன்னா ஏப்ரல் 24, 1993 நடைமுறைக்கு வந்திருக்கும். ஏப்ரல் 24, 1993 நடைமுறைக்கு வந்ததுனால தான் அந்த ஏப்ரல் 24 நம்ம
நேஷனல் பஞ்சாயத்து ராஜ் டேன்னு சொல்லி செலிப்ரேட் பண்றோம். தேசிய பஞ்சாயத்து ராஜ் தினம் என்னைக்கு சொல்லி கேட்டாங்கன்னா உங்களுக்கு தெரியணும், ஏப்ரல் 24.
இந்த 73rd constitution amendment act அடிப்படையில் 11th schedule 11வது அட்டவணைன்னு சொல்லக்கூடியது இந்திய அரசியலமைப்புல ஆட் பண்ணியிருப்பாங்க. அதில் மொத்தம் எத்தனை செயல்பாட்டு பொருண்மைகள், ஃபங்க்ஷனல் ஐட்டம்ஸ் 29 இருக்கும். 11th schedule மொத்தம் அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த பொழுது 8 அட்டவணை தான் இருக்கும். அதற்கப்புறம் தான் 9, 10, 11, 12 ஆட் பண்ணியிருப்பாங்க. 9thல என்ன சொல்லியிருப்பாங்க, validation of certain act and amendments and regulation of the government சொல்லக்கூடிய சொல்லியிருப்பாங்க. சில சட்டங்களுக்கும் சட்ட திருத்தங்களுக்கும் மதிப்பளித்தல்னு சொல்லக்கூடிய சொல்லியிருப்பாங்க. 10th schedule என்ன சொல்லியிருப்பாங்கன்னா ஆன்டி டிஃபெக்ஷன் லா, கட்சி தாவல் தடை சட்டத்தை பத்தி சொல்லியிருப்பாங்க. 11th and 12th ஸ்கெடியூல்ல பஞ்சாயத்து ராஜ் பத்தி சொல்லியிருப்பாங்க. அப்ப பஞ்சாயத்து ராஜ் எக்ஸாமுக்கு அப்ளை பண்றீங்க, பஞ்சாயத்து செக்ரட்டரி எக்ஸாமுக்கு அப்ளை பண்றீங்கன்னா அது எந்த அட்டவணையில அரசியலமைப்புல இருக்குன்னு சொல்லி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 11th schedule கிராம பஞ்சாயத்து, 12th schedule நகர பஞ்சாயத்து, அதாவது ரூரல் பஞ்சாயத்து, அர்பன் பஞ்சாயத்துன்னு சொல்லுவாங்க. 11th schedule 73rd constitution amendment act 1992 add பண்ணிருப்பாங்க. 12th schedule 74th constitution amendment act 1992 add பண்ணிருப்பாங்க. இதுக்கு அடுத்து நான் தான் போட்டிருப்போம் பாருங்க, 74th constitution amendment act 1992. இதுல பார்ட் 9A இருக்கும், 12th schedule இருக்கும். மொத்தம் 18 ஃபங்க்ஷனல் ஐட்டம்ஸ் இருக்கும். 18 செயல்பாடுகள் நகராட்சிகளுக்கு இருக்கும். கிராமங்களுக்கு 29 செயல்பாடுகள் இருக்கும். கண்டிப்பா கிராம பஞ்சாயத்து செக்ரட்டரி தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு கேள்வி. மொத்தம் பதவிக்காலம் 5 ஆண்டுகள் தான். அதுல கிராமப்புற பஞ்சாயத்து 5 ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட ஆண்டுகள்ல கலைக்க முடியுமானா கலைக்கலாம், மாநில அரசாங்கம் நினைச்சா கலைக்கலாம். ஆனா நகர பஞ்சாயத்தை கலைக்கிறதுக்கு ஒரு சிறப்பு காரணம் என்பது தேவை. இந்த பதவி காலத்தை பத்தி அரசியலமைப்புல சொல்லியிருக்காங்கன்னா சொல்லியிருக்காங்க. 243E and 243U. 243E tenure of rural Panchayat Raj, 243U tenure of urban Panchayat ராஜ்னு சொல்லுவாங்க. ஓகே, கிராம பஞ்சாயத்துக்கான பதவிக்காலம், நகர பஞ்சாயத்துக்கான பதவிக்காலம். அடுத்து ஹிஸ்டோரிக்கல் பேக்ரவுண்ட், பல காலத்துல இந்த கிராம பஞ்சாயத்துகளை பத்தி சொல்லியிருக்காங்கன்னா கண்டிப்பா சொல்லியிருக்காங்க. குடவோலை முறை அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த காலத்துல இருந்தது. இது எதுல கண்டுபிடிச்சாங்கன்னா உத்திரமேரூர் கல்வெட்டுன்னு சொல்லக்கூடியது. உத்திரமேரூர் கல்வெட்டு யாருடைய காலகட்டம்? முதலாம் பராந்தக சோழன் காலகட்டம், 10ஆம் நூற்றாண்டு காலகட்டம். கண்டிப்பா நீங்க பஞ்சாயத்து ராஜ் அப்படின்னு சொல்லி படிக்கிறவங்க முதன் முதலாக இதுதான் தெரிஞ்சுக்கணும். ஓகே, இதுலதான் ஒரு கிராம பஞ்சாயத்து எப்படி தேர்தலாம் நடத்துறாங்க, அந்த தேர்தலில் நிக்கிறதுக்கு தகுதி என்ன, எல்லாமே சொல்லியிருப்பாங்க. ஓகே, அந்த கிராம தேர்தல் முறை மற்றும் வாக்குச்சாவடி அலுவலர்கள் பற்றி குறிப்பிடக்கூடிய சங்க கால இலக்கியம் இது. சங்க காலத்துல ஒரு இலக்கியத்துல சொல்லியிருக்காங்க, தமிழ் லிட்ரேச்சர்ல சொல்லியிருக்காங்க, அகநானூறுல சொல்லியிருக்காங்க. அகநானூறும் படிக்கிறீங்களா, 8 தொகை என்னோட அதுல அகநானூறுல சொல்லியிருக்காங்க. ஒருவேளை கேட்கலாம் கேள்வி, இந்த மாதிரி கேள்விகளை தான் கேட்பாங்க. இதுல போய் தப்பு பண்ணிட்டு வந்துடக்கூடாது, சரியா? சப்போஸ் இதுல நிறைய பேர் சொல்லுவாங்க காசு கட்டினா வேலை கொடுத்துருவாங்க. காசு கட்டியிருந்தாலும் சில பேசிக் கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ண தெரியும், அதை எதிர்பார்ப்பாங்க. ஓகேவா? ஒரு 10 கேள்வி கேட்கறாங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 5 கேள்விக்காவது ஆன்சர் பண்ணணும். காசு கட்டினா வேலை கிடைச்சிடும்னு எதிர்பார்க்காதீங்க தயவு செஞ்சு. நிறைய பேர் அந்த மாதிரி ஏமாந்து போயிடுவாங்க. ஏன்னா கடைசி எலெக்ஷன் வரக்கூடிய நேரம், 2026ல எலெக்ஷன் வரக்கூடிய நேரம், நிறைய பேர் அப்படி சொல்லுவாங்க இப்படி சொல்லுவாங்க, அதெல்லாம் கண்டுக்கிறாங்க. 10 பேர் போற இடத்துல 9 பேர் காசு கட்டி போயிட்டாங்கன்னா போகட்டும். நீங்க மீதி இருக்கக்கூடிய ஒரு ஆள் நீங்க போனாங்கன்னா அதுல நீங்க போறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அதுல இந்த டைம் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி போகக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. சரிங்களா? காசு கட்டி போறாங்க அப்படின்னா கண்டிப்பா போக மாட்டாங்க. சரிங்களா? எல்லாரும் நான் இதற்கு முன்னாடி ஒரு வீடியோ போடையில கீழே கமெண்ட்ஸ்ல போட்டிருந்தேன், எவ்வளவு ரூபாய் எந்த மாதிரி கேட்பாங்க, எவ்வளவு ரூபாய் கேட்பாங்க, கிராம பஞ்சாயத்து செயலாளருக்கு எவ்வளவு ரூபாய் கேட்பாங்க, எவ்வளவு ரூபாய் கேட்டுனா இந்த வேலை போடுவாங்க, மாவட்ட செயலாளர், எம்எல்ஏ அப்படின்னா நிறைய கமெண்ட்ஸ்ல போட்டிருந்தீங்க. அந்த மாதிரி கமெண்ட் பண்றவங்களே அடுத்து என்ன பண்ணிருப்பாங்கன்னா இந்த எக்ஸாமுக்கு தயாராக ஆரம்பிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி கமெண்ட்ஸ்ல போட்டுட்டு போஸ்டிங் எப்படிடா வாங்குறது, அதுக்கு எப்படிடா படிக்கிறதுன்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க. அதனால இந்த கமெண்ட் பண்றதுல அதெல்லாம் பார்க்கக்கூடாது. காசு கட்டினாதான் வேலைக்கு நிறைய பேர் சொல்லிவிடுவாங்க, இந்த வேலைக்கு அப்ளை பண்ணாத, காசு கட்டினாதான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தயவு செஞ்சு நம்பாது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு 2018 நான் ஈரோடு சொல்றேன், 2018 ஒரு 42 வேகன்சி போட்டாங்க. ஒரு மாவட்டம், எந்த மாவட்டம் சொல்லல, அந்த மாவட்டத்துல 42 வேகன்சியுமே பாத்தீங்கன்னா இந்த தெளிவான முறையில நேர்காணல் யார் யார் அட்டன் பண்ணாங்களோ எதிர்பார்க்கவே இல்லை அவங்க நான் கிடைச்சிரும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு தான் கொடுத்துருந்தாங்க போஸ்டிங் 2018 கரெக்டா அந்த இயர் கூட நான் சொல்றேன். அது மாதிரி இப்பவும் நான் நிறைய மாவட்டங்களுடைய பேரை குறிப்பிடலாம். அந்த மாவட்டங்களுக்கு நீங்க தாராளமா போய் இன்டர்வியூல எல்லா கொஸ்டின் நீங்க அட்டன் பண்ணிட்டு டைரக்டா நீங்க டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்கிட்டே கேட்கலாம், சார் நான் கொஸ்டின்ஸ் எல்லாமே கரெக்டா ஆன்சர் பண்ணேன், எனக்கான குவாலிஃபிகேஷன் இதெல்லாம் இருக்கு, என்னை என்ன காரணத்தினால ரிஜெக்ட் பண்ணீங்கன்னு சொல்லி தற்பொழுது இருக்கக்கூடிய நிறைய கலெக்டர் நீங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்காங்க. ஓகேவா? அடுத்து வேற என்ன கல்வெட்டுகள் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா மானூர் கல்வெட்டு அப்படின்னு சொல்லக்கூடியது, இது பாண்டியர்களுடைய கிராம நிர்வாகத்தை பத்தி சொல்லக்கூடியதா இருக்கும். இது இல்லாம பல்லவருடைய கிராம நிர்வாகத்தை பத்தி சொல்லக்கூடியது திருச்சி கல்வெட்டு. இதெல்லாம் புத்தகத்துல இருக்காது, தெரிஞ்சுக்கணும். எந்த புத்தகத்துல நீங்க சர்ச் பண்ணாலும் இருக்காது. இந்த பஞ்சாயத்து ராஜ் கமிட்டிஸ்ன்னு சொல்லக்கூடியது ரொம்ப முக்கியம். முதன் முதலாக 1957ல பல்வந்த் ராய் மேத்தா கமிட்டின்னு சொல்லக்கூடியதை கொண்டு வந்திருப்பாங்க. இந்த பல்வந்த் ராய் மேத்தா கமிட்டி ஒரு 2 ஸ்கீம்ஸ்க்காக கொண்டு வந்திருப்பாங்க. ஒண்ணு கம்யூனிட்டி டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் சொல்லுவாங்க, சரிங்களா? சமூக அபிவிருத்தி திட்டம் 1952ல ஒரு ஸ்கீம்ஸ் கொண்டு வந்திருப்பாங்க. அதை ஸ்டடி பண்றதுக்கும், அடுத்து நேஷனல் எக்ஸ்டென்ஷன் சர்வீஸ், சரியா, தேசிய நீட்டிப்பு சேவைன்னு சொல்லக்கூடியது 1953ல கொண்டு வந்திருப்பாங்க. இதை ஸ்டடி பண்றதுக்காக ஒரு கமிட்டி கொண்டு வர்றாங்க. அந்த கமிட்டி பேர் தான் பல்வந்த் ராய் மேத்தா. பல்வந்த் ராய் மேத்தா. இது எந்த இயர்ல? 1957. அப்ப பஞ்சாயத்து ராஜுக்காக முதன் முதலாக இந்தியாவுல ஒரு கமிட்டி உருவாக்கி இருக்காங்கன்னா அந்த கமிட்டி பேர் என்ன? பல்வந்த் ராய் மேத்தா. நான் இதற்கு முன்னாடி இவருடைய பேர் சொன்னேன், என்ன? Father of local self government in modern இந்தியான்னு சொல்லக்கூடிய ஒரு தான். இவர் எந்த சிஸ்டத்தை ரெக்கமெண்ட் பண்றாருன்னா மூன்றடுக்கு பஞ்சாயத்தை ரெக்கமெண்ட் பண்ணுவார், ரொம்ப முக்கியம். அடுத்து செகண்ட் அசோக் மேத்தா கமிட்டி 1977, இரண்டடுக்கு பஞ்சாயத்து. இந்த மூன்றடுக்கு பஞ்சாயத்துன்னு என்னன்னு சொல்லி நான் பின்னாடி சொல்றேன். இந்த இரண்டடுக்கு பஞ்சாயத்துல ஒன்லி ஜில்லா பரிஷத்துன்னு சொல்லக்கூடியதும் மண்டல் பரிஷத் அப்படின்னு சொல்லக்கூடியது, இது ரெண்டு மட்டும் இருந்தா போதும்னு சொல்லியிருப்பாரு அந்த அசோக் மேத்தா. அதே மாதிரி கிராம பஞ்சாயத்து தலைவர் தேர்தலுக்கு வந்து அரசியல் கட்சி அங்கீகாரம் கொடுத்து தேர்தல் நடத்தும்னு சொல்லியிருப்பாரு. இப்ப நீங்க நிறைய கிராம பஞ்சாயத்து எலெக்ஷன் பார்த்திருப்பீங்க, நிறைய பேர் ரோடு ரோலரு, கத்தரிப்பு சின்னம், அதே மாதிரி பூட்டு சாவி சின்னம், பல்பு சின்னம், வில்லம்பு சின்னம் அப்படின்னு சொல்லக்கூடிய இண்டிபெண்ட் சிம்பிள்ஸ்ல நிற்பாங்க, சுயேட்சை சிம்பிளா நிற்பாங்க. ஆனா அந்த அசோக் மேத்தா என்ன சொல்லியிருப்பாருன்னா, கிராம பஞ்சாயத்துக்குமே கட்சி அங்கீகாரம் சார்ந்த வேட்பாளர்கள் நிப்பாட்டலாம். அதிமுக, திமுக, பாஜக, காங்கிரஸ்லாம் இருக்குல்ல, அதை சார்ந்த வேட்பாளர்கள் நிப்பாட்டலாம்னு சொல்லி அசோக் மேத்தா ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பாரு. அந்த ரெக்கமெண்டை தான் எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா இது ஜனதா பார்ட்டியில கொண்டு வரப்பட்ட கமிட்டி. ஓகே, ரொம்ப முக்கியமானது. அடுத்து GVK Rao committee அப்படின்னு சொல்லக்கூடியது 1985ல கொண்டு வந்திருப்பாங்க. அதாவது கிராஸ் வித்தவுட் ரூட்ஸ், வேறற்ற பொருட்கள்னு சொல்லக்கூடிய ஒரு கான்செப்ட் சொல்லியிருப்பாங்க. அதாவது ஒரு பஞ்சாயத்து ராஜ் என்பது ஒரு புற்களுக்கு இருக்கக்கூடிய வேறு மாதிரி. அதே மாதிரிதான் இந்தியா ஸ்ட்ராங்கா இருக்கணும்னா பஞ்சாயத்து ராஜ் ஸ்ட்ராங்கா இருக்கணும். டீசென்ட்ரலைசேஷன் பத்தி பேசியிருப்பாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை என்ன? டீசென்ட்ரலைசேஷன். டீசென்ட்ரலைசேஷன்னா தமிழ்ல என்ன? பரவலாக்கப்பட்ட அதிகாரம் சொல்லுவாங்க. அதிகாரத்தை பிரிச்சு கொடுக்குறது. ஒரு 100 பேருக்கு ஒரு வார்டு உறுப்பினர் எடுக்கிறது, ஒரு 500 பேருக்குள்ள ஒரு பஞ்சாயத்து தலைவர் எடுக்கிறது, ஒரு 5000 பேருக்குள்ள ஒரு ஒன்றிய கவுன்சிலர் எடுக்கிறது, ஒரு 50,000 பேருக்குள்ள ஒரு மாவட்ட கவுன்சிலர் எடுக்கிறது. இந்த மாதிரி வந்து பவர்ஸை வந்து பிரிச்சு கொடுக்குறாங்க. அடுத்து LM Singhvi committee ரொம்ப முக்கியமானது. கான்ஸ்டிடியூஷனல் ஸ்டேட்டஸ் கொடுக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. யாருக்கு? பஞ்சாயத்து ராஜுக்கு கான்ஸ்டிடியூஷனல் ஸ்டேட்டஸ் கொடுக்கணும்னு சொல்லி இந்த LM Singhvi committee தான் சொல்லியிருப்பாங்க. 1986ல கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்து கிராம பஞ்சாயத்துல இடஒதுக்கீடு இருக்கானா? இருக்கு. ரிசர்வேஷன் இருக்கானா? கண்டிப்பா இருக்கு. இந்த ரிசர்வேஷனை பத்தி சொல்லக்கூடிய ஆர்டிகல் கிராம பஞ்சாயத்துக்கு 243D. அதுல பெண்களுக்கு வந்து 50% இடஒதுக்கீடு தமிழ்நாட்டுல, சரியா? ஓவரால் இந்தியாவில கண்டிப்பா பெண்களுக்கு 33% இடஒதுக்கீடு கொடுக்கணும், ரிசர்வேஷன் கொடுக்கணும். தமிழ்நாட்டுல 50% இடஒதுக்கீடு. தமிழ்நாட்டுல 50% ரிசர்வேஷன் எப்போது கொண்டு வந்தாங்கன்னா 2016ல கொண்டு வந்தாங்க. 2016ல தமிழ்நாட்டுல 50% இடஒதுக்கீடு கொண்டு வந்தாங்க. அப்ப ஸ்கெடியூல்டு காஸ்ட் ஸ்கெடியூல் ட்ரைபலுக்கு ரிசர்வேஷன் எவ்வளவு பர்சன்டேஜ்னா, there is no percentage reservation for gram panchayat in our Tamil Nadu அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய தமிழ்நாட்டுல SC ST அவங்களுக்கு பெர்சன்டேஜ் ரிசர்வேஷன் கிடையாது, சதவிகித அடிப்படையில வந்து இடஒதுக்கீடு கிடையாது. அதற்கு மாறா என்ன சொல்லுவாங்கன்னா ரொட்டேஷனல் ரிசர்வேஷன் சொல்லுவாங்க, சுழற்சி முறை இடஒதுக்கீடுன்னு சொல்லுவாங்க. நான் தனியா ஒரு வீடியோல அந்த இடஒதுக்கீடு மட்டுமே ஒரு ஹாஃப் அன் அவர் பத்தி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஓகேவா? இப்ப நீங்க லோக்சபா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா லோக்சபால ஸ்கெடியூல்டு காஸ்ட் ஸ்கெடியூல் ட்ரைபலுக்கு ரிசர்வேஷன் இருக்கு. அண்டர் ஆர்டிகல் 330, ஆர்டிகல் 330 அடிப்படையில் ரிசர்வேஷன் கொடுத்துருப்பாங்க. எப்படி? மொத்தம் 84 தொகுதி ஸ்கெடியூல்டு காஸ்ட்டுக்கும் மொத்தம் ஒரு 47 தொகுதி ஸ்கெடியூல் ட்ரைபலுக்கும் சொல்லியிருப்பாங்க. மொத்தம் 131 தொகுதி இருக்கும். இதே தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டீங்கன்னா 44 தொகுதி ஸ்கெடியூல்டு காஸ்ட்டுக்கும் 2 தொகுதி ஸ்கெடியூல் ட்ரைபலுக்கும் கொடுத்துருப்பாங்க. 46 தொகுதி. ஸ்கூல் புக்ல நிறைய புக்லாம் பாத்தீங்கன்னா இது தப்பா கொடுத்துருப்பாங்க. நிறைய பேரோட மெட்டீரியல்ல தப்பா கொடுத்துருப்பாங்க. 45 45ன்னு போட்டிருப்பாங்க, தவறு, 46 இருக்கும். இந்த ரெண்டு ஸ்கெடியூல்டு ட்ரைபல் என்னன்னா ஏற்காடு ஒண்ணு, சேந்தமங்கலம் ஒண்ணு. ஏற்காடு கேட்கலாம் எக்ஸாம்ல. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 2 MLA தொகுதி ஸ்கெடியூல் ட்ரைபலுக்கு ரிசர்வேஷன் பண்ணியிருக்காங்க. அது எந்த தொகுதினா ஒண்ணு ஏற்காடு, இன்னொன்னு சேந்தமங்கலம் சொல்லக்கூடியது. ஓகேவா? சேந்தமங்கலம் நாமக்கல்ல இருக்கு, ஏற்காடு சேலத்துல இருக்கக்கூடிய.
அடுத்து நகர பஞ்சாயத்து எடுத்துக்கிட்டீங்கன்னா 243D தான் அவங்களுக்கான ரிசர்வேஷனை பற்றி சொல்லக்கூடியது. இதுல பெண்களுக்கு 50% ரிசர்வேஷன் தான். ஸ்கெடியூல்டு காஸ்ட் ஸ்கெடியூல்டு ட்ரைபலுக்கு ரொட்டேஷனல் ரிசர்வேஷன் சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் ஃபாலோ பண்ணக்கூடியது 3 அடுக்கு பஞ்சாயத்து. இப்போ அரசியலமைப்புல 243B அதுல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா டியர் சிஸ்டம் சொல்லியிருப்பாங்க. அது என்ன டியர் சிஸ்டம்னா அடுக்குமுறை பஞ்சாயத்து. அந்த டியர் சிஸ்டத்தை பொறுத்தளவுல ஒரு மாநிலத்துல 20 லட்சத்துக்கு குறைவா மக்கள் தொகை இருக்காங்க அப்படின்னா, ஒரு மாநிலத்துல 20 லட்சத்துக்கு குறைவா மக்கள் தொகை இருக்காங்கன்னா அந்த மாநிலம் 2 டியர் சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணிக்கிறலாம். அந்த 2 டியர் சிஸ்டம் எப்படி இருக்கணும்னா, ஒன்னு ஜில்லா பரிஷத்து, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிராம பஞ்சாயத்து இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஒன்னு ஜில்லா பரிஷத்து இருக்கணும், இன்னொன்னு கிராம பஞ்சாயத்து இருக்குன்னு சொல்லுவாங்க. 20 லட்சத்துக்கு மேல போனா கண்டிப்பா 3 அடுக்கு பஞ்சாயத்து இருக்குன்னு சொல்லுவாங்க. 3 டியர் சிஸ்டம். ஒன்னு கிராம பஞ்சாயத்து, பஞ்சாயத்து சமிதி, ஜில்லா பரிஷத்துன்னு சொல்லுவாங்க. கிராம பஞ்சாயத்து, ஒன்றிய பஞ்சாயத்து, மாவட்ட பஞ்சாயத்துன்னு சொல்லுவாங்க. சரியா? இதனுடைய கட்டமைப்பு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கணும் 243Cல இருக்கும். காம்போசிஷன் ஆஃப் பஞ்சாயத்து ராஜ்னு சொல்லுவாங்க. இந்த ஆர்டிகல் 243C. ஒரு கிராம பஞ்சாயத்துல யார் யார் இருக்கணும்னா பஞ்சாயத்து தலைவர், அவங்க நேரடி தேர்தல் வகையா தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. பஞ்சாயத்து துணைத் தலைவர் வந்து மறைமுக தேர்தல். இந்தியாவில பாட்டம் மோஸ்ட் இன்டைரக்ட் எலெக்ஷன்னா யாருக்குன்னா அந்த vice president of Panchayat Raj தான். பஞ்சாயத்து துணைத் தலைவர் இருக்காங்கல்ல, ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் தான் சொல்லணும். துணை ஊராட்சி மன்ற தலைவர் எழுதுனா தப்பு. நீங்க உச்சரிக்கும் பொழுதும் துணை ஊராட்சி மன்ற தலைவர் தான் சொல்லக்கூடாது. அதே மாதிரி நிறைய பத்திரிகைகள்ல நிறைய நியூஸ்லாம் பாக்குறோம். நிறைய நியூஸ்ல என்ன சொல்றாங்க, துணை குடியரசுத் தலைவர்னு சொல்றாங்க. துணை குடியரசுத் தலைவர் சொன்னா தப்பு, குடியரசு துணைத் தலைவர் தான் சொல்லணும். சரியா? அப்ப பஞ்சாயத்து துணைத் தலைவர் தேர்தல் மறைமுக தேர்தல் தான் எடுக்கிறாங்க. அதே மாதிரி கிராம பஞ்சாயத்து செயலாளர் இந்த வரைக்கும் பாருங்க, இந்த போஸ்டிங் தானே எல்லாருமே அப்ளை பண்றது. அவங்க இதுல வர்றாங்க 243Cல கிராம பஞ்சாயத்துக்கான காம்போசிஷன்ல வர்றாங்க. Okay, executives, one of the executives. அடுத்து கிராம பஞ்சாயத்து வார்டு உறுப்பினர்கள். இந்த கிராம பஞ்சாயத்து வார்டு உறுப்பினர்கள் நேரடி தேர்தல், கிராம பஞ்சாயத்து தலைவர் நேரடி தேர்தல் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. ஓகேவா? அடுத்து ஊராட்சி ஒன்றியம் பஞ்சாயத்து யூனியன் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர்னு சொல்லுவாங்க. Panchayat chairman, panchayat union chairman வந்து மறைமுக தேர்தல். ஊராட்சி ஒன்றிய வார்டு உறுப்பினர் ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர்னு சொல்லுவாங்க, ஒன்றிய கவுன்சிலர்னு சொல்லுவாங்க. 5000 பேருக்கு ஒருத்தவங்க நேரடி தேர்தலில் அவங்க தேர்ந்தெடுக்குவாங்க. இவங்களுக்கு இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஆபீசர் யாருன்னா பிடிஓ, வட்டார வளர்ச்சி அலுவலர்னு சொல்லுவாங்க, பிளாக் டெவலப்மெண்ட் ஆபீசர். கண்டிப்பா நீங்க இன்டர்வியூ பண்ணீங்கன்னா எல்லா ஒன்றியத்துல இருக்கக்கூடிய பிடிஓவும் வந்திருப்பாங்க. ஓகேவா? அப்ப இதை பத்தி தெரிஞ்சுக்கிறாங்க. அடுத்த மாவட்ட ஊராட்சி மாவட்ட பஞ்சாயத்து தலைவர் மறைமுக தேர்தலில் நடக்கக்கூடியது மாவட்ட சேர்மன் சொல்லுவாங்க. சரிங்களா? பேச்சு வழக்குல மாவட்ட பஞ்சாயத்து வார்டு உறுப்பினர் மாவட்ட கவுன்சிலர் சொல்லக்கூடியது நேரடி தேர்தல். 50,000க்கு ஒரு உறுப்பினர் எடுப்பாங்க மாவட்ட கவுன்சிலரா. சரியா? இது நேரடி தேர்தல்லாம். இவங்களுக்கு ஹெட்டா இருப்பாங்கன்னா ஏடிஆர் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, additional director of rural development சொல்லுவாங்க. அவங்களுக்கு மேல டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் இருப்பாங்க. இன்ஸ்பெக்டர் ஆஃப் பஞ்சாயத்து ராஜ் அப்படின்னா யாருன்னா இன்ஸ்பெக்டர் ஆஃப் பஞ்சாயத்து ராஜ் உங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர்னு சொல்லிடக்கூடாது. இன்ஸ்பெக்டர் ஆஃப் பஞ்சாயத்து ராஜ்னா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தான். டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தான் பஞ்சாயத்து ராஜ் ஆய்வாளர்.
அடுத்து கிராம சபையை பத்தி கேட்பாங்க. கிராம சபையை பொறுத்தளவு 243A சொல்லியிருப்பாங்க. தமிழ்நாட்டில் மொத்தம் தற்பொழுது 6 நாட்கள் கிராம சபை கூட்டம் நடக்குது. ஜனவரி 26, மார்ச் 22, மே 1, ஆகஸ்ட் 15, அக்டோபர் 2, நவம்பர் 1. என்ன காரணம்னா ஜனவரி 26 ரிபப்ளிக் டேக்காக, ஓகே, குடியரசு தினம். மார்ச் 22 வேர்ல்டு வாட்டர் டே, அதற்காக உலக தண்ணீர் தினம். மே 1 வந்து உழைப்பாளர்கள்
தினம், அதற்காக. ஆகஸ்ட் 15 இண்டிபெண்டன்ஸ் டே, அதற்காக. அக்டோபர் 2 பார்த்தீங்கன்னா காந்தியுடைய பிறந்த நாள். அடுத்து நவம்பர் 1 வந்து லோக்கல் கவர்னன்ஸ் டேன்னு சொல்லுவாங்க, அதற்காக தான் நம்ம கிராம சபை கூட்டம். ஆனால் இந்தியா முழுவதும் மொத்தம் 4 நாட்கள் கட்டாயம் நடத்தணும். ஒன்று ஜனவரி 26, மே 1, ஆகஸ்ட் 15, அக்டோபர் 2. தமிழ்நாட்டில் இந்த மார்ச் 22ஐயும் நவம்பர் 1ஐயும் ஆட் பண்ணிக்கிட்டாங்க. ஓகே, இதர கேள்விகள் வேற என்னன்னா கேட்கலாம் அப்படின்னா உங்களை பத்தி சொல்ல சொல்லுவாங்க. நீங்க எந்த ஊரு, நீங்க ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு வேற டிஸ்ட்ரிக்ட் போறீங்கன்னா அப்ப நீங்க அந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கீங்க, எதற்காக இந்த டிஸ்ட்ரிக்ட் அப்ளை பண்ணிருக்கீங்கன்னு கேட்பாங்க. அதனால பெர்ஃபரன்ஸ் கொஞ்சம் குறையும். இப்போ எக்ஸாம்பிள் நீங்க மதுரை டிஸ்ட்ரிக்டா இருக்கீங்க, நீங்க கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் அப்ளை பண்றீங்கன்னா உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் குறையும். சரியா? என்ன ஏன் இந்த பணிக்கு விண்ணப்பித்தீர்கள் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. எத்தனையோ போஸ்டிங் இருக்குல்ல, இந்த போஸ்டிங் எதற்காக நீங்க அப்ளை பண்ண சொன்னாங்கன்னா நீங்க சொல்லிடக்கூடாது. நீ அப்ளை பண்ண சொன்னாங்க, காசு கட்ட சொன்னாங்க, காசு கட்டணும்னு எனக்கு இந்த போஸ்டிங் கிடைச்சிருன்னு சொன்னாங்க, அதனாலதான் அப்ளை பண்ணிருக்கேன்னா சொல்லிட்டீங்கன்னா யார் யாருன்னு சொல்லி பிடிச்சி போடுவாங்க. சரிங்களா? அதனால வந்து கரெக்டா என்ன கேள்வி கேட்குறாங்களோ அதற்கு தகுந்தாப்புல ஆன்சர் பண்ணணும். எனக்கு இந்த பஞ்சாயத்து மேல எனக்கு அதிகமான விருப்பம் இருக்கு, ஊராட்சி, அந்த ஊராட்சிக்கு உட்பட்ட மக்களோட நான் சேர்ந்து பணியாற்றுறதுக்கு எனக்கு அதிகமான விருப்பம் இருக்கு, அந்த மாதிரி தான் நீங்க பாசிட்டிவ் தாட்ஸை நீங்க சொல்லணும். உங்கள் ஊராட்சியில ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கா அப்படின்னா கண்டிப்பா சொல்லணும். எங்க ஊராட்சியில இப்ப ஸ்ட்ரீட் லைட் போடுறதுல பிரச்சனை இருக்கு, அதே மாதிரி வந்து ரோடு ஃபெசிலிட்டிஸ்ல பிரச்சனை இருக்கு, இந்த மாதிரி எல்லாருக்கும் வீடு கட்டி கொடுக்கறதுல பிரச்சனை இருக்கு, 100 நாள் வேலைன்னு சொல்றாங்க, அந்த 100 நாள் வேலையில பிரச்சனை இருக்கு. 100 நாள் வேலைன்னா போய் கிண்டல் பண்ற மாதிரி பேசிடக்கூடாது. சரியா? அடுத்து கிராம சபை கூட்டம் சொல்லக்கூடியது, அதை பத்தி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கிராம சபை கூட்டத்துக்கு தலைவர் யாரு, யாரு ஊராட்சி மன்ற தலைவர், கிராம சபை கூட்டத்தை யார் நடத்துவா, தலைவருடைய ஒப்புதல் அடிப்படையில ஊராட்சி செயலாளர் நடத்துவாங்க. கிராம சபை கூட்டம் காலையில சூரிய ஒளி வந்ததுக்கு அப்புறம் தான் கிராம சபை கூட்டம் நடத்த முடியும். சூரிய ஒளி மறையறதுக்கு முன்னாடி கிராம சபை கூட்டத்தை முடிச்சிடணும். பகல் நேரத்துல மட்டும் தான் கிராம சபை கூட்டம் நடத்தணும். அந்த பஞ்சாயத்துக்கு உட்பட்டு தான் கிராம சபை கூட்டம் நடத்தணும். அந்த கிராம சபையில எல்லாருமே தரையில தான் உட்காந்துருக்கணும், யாருமே சேர்ல உட்காரக்கூடாது. அந்த கிராம சபையில தீர்மானம் நிறைவேற்றுறாங்கன்னா அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது, தீர்மானம் முழு மனதோடு நிறைவேற்றப்பட்டது, ரெண்டுக்கு வித்தியாசம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறணும். சரியா? அடுத்து மத்திய மாநில பஞ்சாயத்து ராஜ், அதே மாதிரி வறுமை ஒழிப்பு திட்டங்கள் பத்தி கேட்டாங்கன்னா உங்களுக்கு எழுத தெரியும், சொல்ல தெரியும். எம்ஜி நரேகானா என்னன்னு சொல்லி கேட்பாங்க. Mahatma Gandhi national rural employment guarantee scheme 2006ல கொண்டு வந்திருப்பாங்க. இதுதான் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை வாய்ப்பு உறுதியளிப்பு திட்டம் சொல்லக்கூடியது. 100 நாள் வேலைன்னு சொல்லி பாக்குறாங்கல்ல, 100 நாள் வேலை ஒரு குடும்பத்துக்கு 100 நாள், ஒரு ஆளுக்கு 100 நாள் கிடையாது, ஒரு குடும்பத்துக்கு 100 நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த குடும்பம் இருக்கக்கூடிய சுற்று வட்டாரத்துல, சரிங்களா, அந்த குடும்பம் இருக்கக்கூடிய ஊராட்சி எல்லையில 5 கிலோமீட்டருக்குள்ள அந்த 100 நாள் வேலை கொடுத்துடணும். 14 நாட்கள் கண்டிப்பா 100 நாள் வேலை இல்லாம இருக்க முடியாது. இந்த மாதிரிதான் நீங்க சொல்லணும். ஏன்னா இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்றது யாரு? அந்த பஞ்சாயத்து செக்ரட்டரி தான்.
அடுத்து பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா, கான்கிரீட் வீடு கட்டி கொடுக்குறாங்களா ஊராட்சியில வீடு இல்லாதவங்களுக்கு, அது சம்பந்தமா கேட்கலாம். அடுத்து அரசியல்வாதிகள் சம்பந்தமா, உங்கள்ட்ட வந்து ஒரு அரசியல்வாதி ஏதோ ஒன்று வன்முறை பண்றாரு, இந்த மாதிரி எனக்கு பண்ணி கொடுக்கணும், அந்த மாதிரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்றாருன்னா அதை நீங்க எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க, அந்த மாதிரி கேள்விகள் கேட்பாங்க. அடுத்து ஊராட்சி செயலாளருடைய பணிகள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. எத்தனை அக்கௌண்ட்ஸ்லாம் நீங்க பாதுகாக்கணும், ஊராட்சியில் இருக்கக்கூடிய கணக்குகளை பராமரிக்கக்கூடியது அவங்களுடைய வேலையா இருக்கும். ஊராட்சி மன்ற தலைவர்களுடைய பதவிக்காலம் முடிஞ்சதுக்கப்புறம் தற்பொழுது பாத்தீங்கன்னா பஞ்சாயத்து, நிறைய பஞ்சாயத்துடைய பதவிக்காலம் முடிஞ்சிருச்சு, பஞ்சாயத்து பிரசிடன்ட் பதவிக்காலம் முடிஞ்சிருச்சு. அப்ப யார் அந்த பஞ்சாயத்தை பாத்துக்கிறாங்கன்னா அந்த ஊராட்சி செயலாளர் தான் பாத்துக்கிறாங்க. பிறப்பு இறப்பு பதிவேடு கொடுக்கக்கூடியது அவங்க தான். எல்லாருக்கும் வீட்டு வசதி, வீட்டு வரி இருக்காங்களா, வீட்டு வரி கொடுக்கக்கூடியது யாரு? இவருடைய கடமை தான், ஊராட்சி செயலாளருடைய கடமை தான். ஓகேவா? வீட்டு வரின்னு சொல்லக்கூடியது ரொம்ப முக்கியம். அந்த வீட்டு வரியில நூலக வரி எவ்வளவு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடியது முக்கியமா இருக்கும், கேட்பாங்க. அது ஒரு ஒரு வீட்டு வரி எவ்வளவு கட்டுறாங்களோ அதற்கு தகுந்தாப்புல பர்சன்டேஜ்ல நூலக வரி கட்டுவாங்க. அடுத்தது ஊராட்சி செயலாளரை எலக்டோரல் டியூட்டி ஏதாவது போடுறாங்கன்னா அதை கரெக்டா கவனிக்கணும். சரிங்களா? ஒரு எலெக்ஷன் நடக்க போகுது, அந்த எலெக்ஷன் நடக்கும்பொழுது எந்த ஒரு சார்பாகவும் செயல்படக்கூடாது, அந்த மாதிரிலாம் நிறையா சொல்லியிருப்பாங்க. ஓகே, இதுதான் நீங்க இந்த ஊராட்சி செயலாளருக்கு போனீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி நேர்காணலில் கேட்கக்கூடியதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கக்கூடிய கேள்விகள். இது சம்பந்தமா வேற கேள்விகள், இது சம்பந்தமா வேற ஏதோ ஒரு டவுட் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. அது சம்பந்தமான வீடியோ நான் கண்டிப்பா உங்களுக்கு போடுறேன். ஓகேவா? Okay, thank you all. அடுத்து வரக்கூடிய வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். நன்றி.